வணக்கம் உறவுகளே, AGRICULTURE VEHICLE இன்னைக்கு விற்பனை கொண்டு வந்திருக்கக்கூடிய வண்டி பார்த்தீங்கன்னா JOHN DEEREல ஐம்பது நாற்பத்தஞ்சு டிங்கிற TRACTOR தாங்க விற்பனை கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கடைசி இருபத்தி நாலில் தாங்க இந்த வண்டி நம்பராக இருக்குது. இந்த வண்டிக்கு ஓனர்ஸ்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வரக்கூடிய வண்டிங்க இது. வண்டிக்கு எஸ்டாப்டிங்னு பார்த்தீங்கன்னா டாப்பு, பம்பர், ஊக்குப்பெட்டு, சைடு செயின் எல்லாமே ஃபுல் ஃபிட்டு அவைலபிளாக இருக்குங்க. இந்த வண்டியோட டயர்ஸ்னு பார்த்தீங்கன்னா நாலு டயருமே கம்பெனிலேருந்து வந்த டயர் தாங்க. நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு எண்பது சதவீத கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா power steering, oil brake, double கிளர்ச்சியோட வரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டி மூலமாக நீங்கள் அக்ரிகல்ச்சர் எக்யூப்மெண்ட் எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே யூஸ் பண்ணுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணக்கூடிய வண்டி தாங்க இந்த JOHN DEERE ஐம்பது நாற்பத்தஞ்சு டிங்கிற TRACTOR. இந்த வண்டியோட ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு ஹெச்பி கேட்டையில் வரக்கூடிய வண்டிங்க இது. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க, அதாவது தொழி ஓடாத வண்டிங்க இது. இந்த வண்டிக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தொம்போது சங்கரன் கோவில் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி. இந்த வண்டியோட மேனி அவுட்லுக்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரூம் கண்டிஷன்லேயே சொல்லாங்க, அந்த கண்டிஷன்லேயே தாங்க இருக்குது வண்டி. இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆல்னு போட்டு வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடக்கூடிய எந்த வீடியோவாக இருந்தாலும் சரி உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வண்டிக்கு ஓனர் சொல்லக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஏழு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. அதுவும் ஃபிக்ஸடு ப்ரைஸ் கிடையாதுங்க, நேரில் வரும்போது அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியோட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகில் தாங்க இருக்குது. வண்டி பிடிச்சிருக்கோங்க டிஸ்கிரிப்ஷனில் ஓனரோட கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணி பேசிட்டு நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்து வண்டியோட புக் எல்லாத்தையும் நல்லா செக் பண்ணிவிட்டு வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மட்டும் வாங்கிக்கோங்க. இந்த JOHN DEERE ஐம்பது நாற்பத்தஞ்சு டி TRACTOR உங்களுக்கு இல்லைனாலும் சரி உங்கள் நண்பர்கள் உங்கள் உறவினர்கள் யாராவது கேட்டிருந்தாங்கன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதே போல் நம்ம சேனல் மூலமாக உங்களுடைய விவசாய உபகரணங்கள் மற்றும் பழைய டிராக்டரை விற்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் அபோட்டில் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.